Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்ட் ஏல இருக்கக்கூடிய தமிழ் மொழி தகுதித்தாள் தேர்வு திருத்தி அமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தின் அடிப்படையில் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, இரு வினைகளினுடைய பொருள் வேறுபாடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று நெறி, இன்னொன்று நெறி. நெறி அப்படின்னு சொல்லும்போது ஒன்று வந்து வழியை குறிக்கக்கூடியது, இன்னொன்று என்னது அப்படின்னா நெரிசல் அப்படின்னு சொல்லுவோம். நெரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் வந்து என்னது அப்படின்னா நெருக்குதல் அப்படின்னு அர்த்தம். கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த நெரிசலும் நெறி அப்படிங்கிறது வழியையும் குறிக்கக்கூடியது. அப்போ ஆப்ஷன் சி. அடுத்து இரு வினைகளினுடைய பொருள் வேறுபாடு, வேறு வேறு. இந்த வேறு அப்படிங்கிறது என்னது அப்படின்னா வெறு ஊ அப்படின்னு சொல்லுவாங்க, அஞ்சி அப்படின்னு அர்த்தம். வெறு வெறு அப்படின்னா என்ன அர்த்தம்னா அச்சம், பயம். வெறு ஊ அப்படின்னா அஞ்சி அப்படின்னு அர்த்தம். இந்த வெறு அப்படின்னா வெறுப்பு அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆப்ஷன் டி. அதே மாதிரி பொரித்தல், பொரித்தல். இந்த பொரித்தல் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு சமையலில் செய்யக்கூடிய பொரித்தல். இந்த பொரித்தல் அப்படின்னா கல்வெட்டுகளில் பொறிச்சு வைக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். இப்போ ஆப்ஷன் ஏ. அடுத்து சொற்களை ஒழுங்கான வரிசையில் அமைத்து தொடரினை தேர்ந்தெடு. போர்க்களத்தில் இயல்பு மார்பில் புண்படுவது. போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு, ஆப்ஷன் டி. அடுத்து சரியான தொடரை தேர்வு செய்க. இதுவும் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குகனா. நெசவு தொழிலின் அறிந்து சிறப்பை போற்று. நெசவு தொழிலின் சிறப்பை அறிந்து போற்று, ஆப்ஷன் பி. அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை புகழ்ந்தால் என்னுடல் இகழ்ந்தால் என் மனம். இது வந்து கண்ணதாசனுடைய பாட்டு காலக்கணிதத்தில். புகழ்ந்தால் இகழ்ந்தால் என் மனம் என்னுடல் புகழ்ந்தால் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இங்கே ஈ என்ன இருக்குது அப்படின்னா உயிரெழுத்துக்களில் அ ஆ இ, ஈக்கு அடுத்து ஏ, இது ரெண்டுமே நீங்கள் கேட்கலாம் இது ஒன்று தானே அப்படின்ட்டு. ஆனால் இக்கு இங்கு இச்சு இஞ்சு வரிசைப்படி இந்த இன் அப்படிங்கிறது கடைசியில் 18வது எழுத்தாக இருக்கும். அப்போ இந்த முதல் ரெண்டு எழுத்துக்களும் ரெண்டுக்குமே பொது தான். ஆனால் அதுக்கடுத்து மூணாவது எழுத்தை பார்த்தீங்கன்னா மா வந்து இந்த நகரத்துக்கு முன்னாடியே இருக்கும். அதனால் என் மனம் 2, என்னுடல் 3, இப்பு வரிசை 4, ஆப்ஷன் இ. அடுத்து செயற்கை, தொழிற்சாலை, துருவம், நீக்கம், பயன்பாடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் இந்த இருக்கக்கூடிய முதல் எழுத்துலாம் இது சகர வரிசை, இது இத்து கூட்டல் ஓ தகர வரிசை, இது இத்து கூட்டல் உ, இதுவும் வந்து தகர வரிசை, இது பார்த்திங்கன்னா இந்து கூட்டல் இ, இது பார்த்திங்கன்னா இப்பு கூட்டல் அ. இப்போ இப்படி எழுதணுன்னா இக்கு இங்கு, இச்சு இஞ்சு, இத்து இந்து, இப்பு இம்முன்னு தான் வரணும். அப்போ அப்படி பார்த்தோன்னா இந்து அப்படின்றது நீக்கம், இத்து தான் முதல்ல வரும். ஸோ அப்போ வந்து என்ன ஃபஸ்ட்டு வந்து மெய்யெழுத்துக்கள் இருக்கக்கூடிய முதல் எழுத்து இங்கே என்ன இருக்குது அப்படின்னா சகர வரிசையில் இச்சு தான் இருக்குது. செயற்கை 1, அடுத்ததாக இத்து தொழிற்சாலை. தொழிற்சாலைக்கு முன்னாடி என்ன இருக்கும்? துருவம் வரும். ஏன் அப்படின்னா இத்து கூட்டல் ஓ, ஓ வந்து அதுக்கு அடுத்ததாக வரும், ஊக்கு அடுத்து. அப்போ செயற்கை, துருவம், தொழிற்சாலை, நீக்கம், பயன்பாடு, ஆப்ஷன் ஏ. அதே மாதிரி அடுத்து கொடுத்துருக்கிறதையும் பாருங்கள். உயிர், ஒழுக்கம், ஆடு, எளிமை. இதையும் உயிர் எழுத்துக்கள் வரிசைப்படி வரிசைப்படுத்தணும் அப்படின்னா ஆடு 1, உ உயிர் 2, எளிமை 3, ஒழுக்கம் அப்படிங்கிறது 4. அப்போ ஆப்ஷன் டி. உன் என்ற வேர்ச்சொல்லினுடைய தொழில் பெயர் தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உன் அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய தொழில் பெயர் அல்தல் அம்மை கை விகுதியில் வந்துச்சுன்னா தான் அது தொழில் பெயர். அப்போ ஆப்ஷன் ஏ உண்ணல். உண்டை அப்படின்னு சொல்லும்போது அகரத்தில் முடிஞ்சால் அது பெயரெச்சம், உண்டுன்றது உகரத்தில் முடிஞ்சுச்சு அப்படின்னா அது வினையெச்சம். அடுத்து பதி அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய வினையெச்சத்தை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பதி அப்படின்றதனுடைய வினை எச்சம் அப்படின்னா இகரத்துலையும் உகரத்துலையும் முடியணும். அப்போ பதிந்து, ஆப்ஷன் சி. பதித்த அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பதித்த அப்படின்னா இது அகரத்தில் முடிஞ்சிருக்கு, சரிங்களா? பதிந்த அப்படிங்கிறது இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இப்போ பதிந்த ஒரு ஏடு அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? பதியானா இது எதிர்மறை. அடுத்ததாக ஓடு அப்படின்ற வேர்ச்சொல்லினுடைய பெயரெச்சமும் வினையெச்சமும். ஓடிய அகரத்தில் முடிஞ்சிருக்கு, இது பெயரெச்சம். ஓடி நிகரத்தில் முடிஞ்சிருக்கு, அது வினையெச்சம். பொறித்த அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னா பொறி. பொறித்த அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் பொறி. அப்போ பொறித்தன்றது என்னது? பெயரெச்சம். கேட்டார் அப்படின்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் என்னது அப்படின்னா கேள், ஆப்ஷன் சி கேள். வந்தேன் அப்படின்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னா வா, ஆப்ஷன் சி வா. வருக அப்படின்னு சொன்னால் க இய இயரில் முடிஞ்சால் வியங்கோல் வினை முற்று விகுதி. வருதலில் முடிஞ்சுன்னா தொழில் பெயர். அடுத்ததாக இலை வகைகள். இங்கே கொடுத்துருக்கிறதெல்லாம் நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா இது தண்டு, இதை பார்த்திங்கன்னா நெல் தாள், அதே மாதிரி தென்னை பனை ஓலை அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்போ இதெல்லாம் இலை வகைகளை குறிக்கக்கூடியது, ஆப்ஷன் ஏ. அடுத்து ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள். முசு, கவ்வை, நுழாய், கருக்கள். பலா முசு அப்படின்னு சொல்லுவாங்க. வாழை வந்து கச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. நுழாய் அப்படின்னா இளம் தேங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னது அப்படின்னா இளம் அப்படின்னு சொல்லும்போது பிஞ்சு வகைகளை குறிக்கக்கூடியது, ஆப்ஷன் சி. அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான இணையை தேர்வு செய்க. ஏரி, ஏரி. இந்த ஏரி அப்படிங்கிறது ஒரு நீர்நிலையையும் இந்த ஏரி அப்படிங்கிறது ஒரு பொருளின் மீது ஏறுதலையும் குறிக்கக்கூடியது. அப்போ ஆப்ஷன் ஏ. அதே மாதிரி பனி, பனி. இந்த பனி அப்படின்றது ஒர்க்கை குறிக்கக்கூடியது. இந்த பனி அப்படின்றது பனிக்காலம் குளிர்ச்சியை குறிக்கக்கூடியது, ஆப்ஷன் சி. அடுத்து கூரை, கூரை. இந்த கூரை அப்படின்றது வீட்டினுடைய மேற்கூரையை குறிக்கக்கூடியது. இந்த கூரை அப்படிங்கிறது புடவையை குறிக்கக்கூடியது. ஸோ அப்போ அப்படி பார்த்தோம்னா ஆப்ஷன் சி. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக்கை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து இ காமர்ஸ். இ காமர்ஸ்னால் மின்னணு வணிகம். பேப்பரில் வந்து பண்ணக்கூடிய அந்த பேப்பர் காமர்ஸ் அப்படின்னு சொல்கிறது காகித வணிகம். இணையதளம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது நெட்லேயே பண்ணக்கூடிய பிஸ்னஸ், சரிங்களா? ஸோ அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்ல மல்டிபிள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பன்மடங்கான. மல்டிபிள் அப்படின்னா பன்மடங்கான, ஆப்ஷன் ஏ. சினிமாட்டோகிராஃபி அப்படின்றது ஒளிப்பதிவு. சினிமாட்டோகிராஃபி அப்படின்றது ஒளிப்பதிவு, ஆப்ஷன் பி. தவறானவற்றை கண்டறி. இம்சை அப்படின்னா துன்பம், ஆரம்பம்னா தொடக்கம், யதார்த்தம் அப்படின்னா இயல்பு. இது எல்லாமே சரி. அப்போ எது தவறு? உபயம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒருத்தர் ஒரு விஷயத்துக்காக கொடுத்துருக்கிறதுன்னு அர்த்தம். அது விருந்தோம்பல் அப்படின்ற பொருள் தராது. அப்போ ஆப்ஷன் சி தவறு. அடுத்து சந்திப்பில் இருக்கக்கூடிய தொடரை கண்டுபிடிக்க. வங்கி கணக்கை பயன்படுத்து. இரண்டாம் வேற்றுமை விரிக்கு பின்னாடி வலினம் மிகும். வங்கி கணக்கை பயன்படுத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே என்ன வரணும்? இக்கு வரணும். வங்கி கணக்குன்னு வரணும். கடவுச்சொல்லை சரிபார், இது சரி. வன்தொடர் அதாவது குற்றியலுகரம் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா குசுடு துபுருல முடியலை. கடவுச்சொல்லை சரிபார். விற்பனை கருவி இயங்குகிறதா, இது இரண்டாம் வேற்றுமை விரிக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அடையாள எண்ணை உருவாக்க. அப்போ மற்ற எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் என்னது அப்படின்னா சந்திப்பில் இருக்கக்கூடிய ஒரு தொடர். பொருந்தா சொல்லை கண்டறி. மன்னன், அரசன், வேந்தன். கோ அப்படின்றது அரசனை குறிக்கக்கூடியது, அழகன் அப்படிங்கிறது அதை குறிக்காது. இப்போ ஆப்ஷன் சி தான் தவறு. முருகு அப்படின்னு சொல்லினுடைய பொருள் அல்லாதது. முருகு அப்படின்னா அழகுங்கிற பொருள் தரும், தேன், மனம், இது எல்லா பொருளையும் தரும், மலர்ன்ற பொருளை தராது. ஆப்ஷன் பி தான் தவறு. அடுத்ததாக அகத்தி அப்படிங்கிறது கீரை வகை, இலை வகையை குறிக்கக்கூடியது, தாள் கிடையாது. மா இலை, தென்னை ஓலை, கோரை புல், இது எல்லாமே சரி. பொருந்தாத இணை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் பொருந்தாதது. அடுத்ததாக எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. ஊக்கம் அப்படின்னு சொல்லும்போது சோர்வு. ஊக்கத்தினுடைய எதிர்ச்சொல் என்னது அப்படின்னா சோர்வு. உண்மை அப்படிங்கிறதோட எதிர்ச்சொல் என்னது அப்படின்னா பொய்மை. ஐயம் அப்படிங்கிறதோட எதிர்ச்சொல் என்னது அப்படின்னா தெளிவு. இரண்டு அல்ல அப்படின்றத பிரிச்சு எழுதும் போது கிடைப்பது இரண்டு கூட்டல் அல்ல. அப்போ உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படின்ற விதிப்படி இந்த மெய்யெழுத்தான இட்டை விட்டுட்டு உகரம் ஓடிடுச்சு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேல டாவாக மாறியிருக்கு. சிறப்புடையார், சிறப்பு கூட்டல் உடையார். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும்ல உகரம் போயிடுச்சு. இப்போ ஊ சேர்ந்து சிறப்புடையார்னு மாறியிருக்கு. என்று உரைக்கும் அதே மாதிரி தான் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும்ல இந்த உகரம் போயிடுச்சு. ஏற்கனவே வருமொழி முதல்லையும் ஒரு உகரம் இருக்குது. அது ரெண்டும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றில் இணையும் போது என்றுரைக்கும்னு மாறும். பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திராவிட மொழி குடும்பத்தினுடைய தொன்மையான மூத்த மொழியாக திகழ்கின்றது தமிழ் மொழி. பிற திராவிட மொழிகளை விட ஒப்பியல் ஆய்வுக்கு பெருந்துணையாக அமைந்துள்ளது. தமிழ் மொழி மூல திராவிட மொழியின் பண்புகள் பலவற்றையும் பேணி பாதுகாத்து வருகிறது. அத்துடன் தனித்தன்மை மாறுபடாமல் காலந்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் பண்பு கொண்டதாகவும் தமிழ் மொழி விளங்கி வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதுலேருந்து கொஷின் கேட்குறாங்க. திராவிட மொழி குடும்பத்தினுடைய மூத்த மொழி எது அப்படின்னா தமிழ். எந்த ஆய்வுக்கு தமிழ் மொழி பெருந்துணையாக உள்ளது அப்படின்னா ஒப்பியல் ஆய்வு, ஆப்ஷன் ஏ. அடுத்ததாக தமிழ் மொழி எத்தகைய பண்பு கொண்டு காணப்படுகிறது அப்படின்னா புதுப்பித்தல். தமிழ் மொழி எவற்றை பாதுகாத்து வருது அப்படின்னா மூல திராவிட மொழியினுடைய பண்புகளை பாதுகாத்து வருது. தமிழ் மொழி எதில் மாறுபடாமல் இருக்குது அப்படின்னா தனித்தன்மையில் மாறுபடாமல் இருக்குது. ஒருமை பன்மை பிழை. சிறுமி தனது கையில்னு சொல்லணும். தமது கையில் ஏன் சொல்லக்கூடாதுன்னா அவள் ஒருத்தி, அவள் சிறுமின்ட்டாங்க. அப்போ அவளுடைய அந்த தன்மை கருதி அவளை தனதுன்னு தான் சொல்லணும். தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். இந்த இடத்துல தமதுன்னு போட்டோன்னா தப்பு. அதே மாதிரி மொழி காலத்துக்கு ஏற்பன மாறுகிறது. மொழி ஒரே ஒரு மொழியை பற்றி தான் பேசுகிறாங்க. மொழி காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுகிறது. இப்போ ஆப்ஷன் சி. நம்ம ஆப்ஷன் டின்னு போட்டோன்னா அது தவறு. ஒருமை பன்மை பிழையில தொடர். பிரெய்லி நூல்கள் உள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. பிரெய்லி நூல்கள் உள்ளன.
சரிங்களா? பிழையுள்ள தொடர்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ மற்ற எல்லாமே பிழையற்றது. பிரெய்லி நூல்கள் உள்ளனனா, உள்ளதுன்னு போடக்கூடாது, ஏன்னா பிரெய்லி நூல் நிறையா இருக்குது. செயற்கை மரம் ஒன்று உள்ளது, ஒன்று இருந்ததுன்னா உள்ளது அதுன்னு குறிக்குது. 1000க்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளன அப்படின்னு சொல்லணும். உள்ளதுன்னு போட்டோம்னா அது தப்பு. மின் இதழ்கள் நிறைய உள்ளன. ஸோ மற்ற மூன்று கூற்றுகளும் சரி. ஆப்ஷன் சி தான் தவறு. பொருத்தமான இணை தேர்ந்தெடு. அல்லல் அப்படின்னா சேறு. நந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? நந்துனா சங்கு. கமுகம் அப்படின்னா பாக்கு. முத்தம் அப்படின்னா முத்தை குறிக்கக்கூடியது. ஸோ மற்ற மூணும் பொருந்தாதது இருக்குது. அடுத்து சொல் பொருள். வையம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா உலகம். நவிழல் அப்படின்னா சொல்லல். தணல்னா நெருப்பு. அணித்து அப்படின்னா அருகில். அப்போ அப்படி பார்த்தோன்னா 2 4 1 3, ஆப்ஷன் பி. அடுத்து கோட்டி அப்படின்னா என்ன அர்த்தம்னா மன்றம். கோட்டினா மன்றம், ஆப்ஷன் சி. இன்று பேருந்துகள் ஓடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓடா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பேருந்துகள்னு பன்மை விகுதி கொடுத்துருக்கிறதுனால ஓடா அப்படின்னு தான் குறிக்கணும். இப்போ ஆப்ஷன் ஏ. ஒரு ஓர் அப்படின்ற சொற்களால் நிறைவு செய்க. ஈ அப்படிங்கிற உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணும். பா அப்படிங்கிற உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு வரணும். ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறது செயற்பாட்டு வினை தொடர், ஆப்ஷன் பி. அடுத்து சொற்களை மாற்றியமைத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. நம் ஊரில் மழை பெய்தது. நேற்று நம் ஊரில் மழை பெய்தது, ஆப்ஷன் ஏ. இது பார்த்தீங்கன்னா மற்றதெல்லாம் பாருங்கள். நம் பெய்தது நேற்று மழை ஊரில்னு நம்ம சொல்ல மாட்டோம். சொற்களினுடைய கூட்டுப்பெயர்களை எழுதுக. முள் அப்படின்னு சொல்கிறாங்க. முள்ளினுடைய அந்த கூட்டுப்பெயர் என்ன சொல்லுவோம்? முட்புதர்னு தான் சொல்லுவோம், ஆப்ஷன் பி. அடுத்து ஆழம். ஆழம் வந்து என்னது? காடு. இலுப்பை தோட்டம். கம்பம் அப்படின்னு சொல்கிறது கொள்ளை. கீரை பாத்தி. அப்போ 4 3 2 1, ஆப்ஷன் சி. அடுத்து இந்த கூட்டுப்பெயர்கள் சொல்கிறாங்க. கல் அப்படின்னா அதனுடைய கூட்டுப்பெயர் கற்கள். பூனா பூக்கள். மரம் அப்படின்னா மரங்கள். சொல் அப்படின்னா சொற்கள், ஆப்ஷன் பி. தாவரத்தினுடைய நுனிப்பகுதியை குறிக்கக்கூடியது. நுனிப்பகுதி எப்படி சொல்லுவோம்? கொழுந்துன்னு சொல்லுவோம், ஆப்ஷன் சி. வேருக்கு நீர் அப்படின்ற புதினத்தினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராஜம் கிருஷ்ணன் தான் வேருக்கு நீர்னு சொல்லுவாங்க. வளர்மதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வேலிக்கினி ராஜம் கிருஷ்ணன் நினைக்கிறேன். அப்போ அதை செக் பண்ணி சொல்கிறேன் நான். அடுத்து கூற்றை கவனி. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது எந்த வகை வலுவமைதி அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்கள் அம்மா வந்தான்னு ஒரு மாடை, அது வந்து ஒரு அக்ரிணை இருந்தாலும் அது உயர்வு கருதி நம்ம சொல்லும்போது அந்த அக்ரிணையை உயர்திணையாக நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். அப்போ திணையில் ஏற்படக்கூடிய வலுவமைதி, ஆப்ஷன் ஏ. அடுத்து ரிஃபார்ம் அப்படின்றதனுடைய கலைச்சொல் என்ன அப்படின்னா சீர்திருத்தம். ரிஃபார்ம்னா சீர்திருத்தம். ரேஷ்னல் அப்படின்னா பகுத்தறிவுன்னு சொல்லுவாங்க. ஃபிலாசபினா தத்துவம். சர்ச் என்ஜின் அப்படின்னா தேடுபொறி, சரிங்களா? ஆப்னா செயலி, வாய்ஸ் சர்ச்னா குரல் தேடல். அடுத்து கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று தை முதல் நாளில் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க, அது சரி. காரணம் வந்து ரெண்டு சொல்கிறாங்க. திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட நடைமுறை ஆண்டோட எத்தனை கூட்டிக்கணும்? 31 கூட்டணும். தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கூற்று சரி, காரணத்தில் 1 தவறு, 2 சரி. இப்போ ஆப்ஷன் டி.
அடுத்து கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. அரசுக்கு செலுத்த வேண்டிய சொத்து வரி, தண்ணீர் வரி ஆகியன நேரடியாக செலுத்தப்பட வேண்டும். இது வந்து கூற்று 1. நேரடியாக சொத்து வரி, தண்ணீர் வரி நேரடியாக செலுத்தப்பட வேண்டும்னு கேட்குறாங்க. சொத்து வரி, தண்ணீர் வரிலாம் நம்ம நேராக தான் கட்டுறோம். அரசின் அனைத்து திட்டங்களுக்கும் உரிய படிவங்களை நேரடியாக மட்டும்தான் பெற்றுக்கொள்ள முடியுன்றது கிடையாது. என்ன அப்படின்னா நம்ம ஆன்லைன்லையும் பெற்றுக்கொள்ளலாம். இதே மாதிரி தான் இங்கேயும் நேரடியாக தான் செலுத்தணுன்றதில்ல, ஆன்லைன்லேயும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம். இப்போ வந்து அந்த சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. இணைய வழியில் தகவல்களை பெற முடியாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மூன்று கூற்றுகளும் தவறு. இணைய வழியில் தகவல்களை பெற முடியும். இப்போ ஆப்ஷன் சி. அடுத்து மொழி ஞாயிறு என அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழியாராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதினவர். அப்போ அந்த கூற்று காரணம் ரெண்டும் சரி, ஆப்ஷன் ஏ. அடுத்து குறில் நெடில் வேறுபாடு. மண், மான் அப்படின்னு. இந்த மண் அப்படின்றது யாரை குறிக்கக்கூடியதுன்னா தலைவனை குறிக்கக்கூடியது. மண் அப்படின்னா தலைவன், மான் அப்படின்னா அது ஒரு விலங்கை குறிக்கக்கூடியது. அப்போ ஆப்ஷன் ஏ. அடுத்ததான் குறில் நெடில் வேறுபாடு. சிலை, சீலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிலை அப்படிங்கிறது சிற்பத்தை குறிக்கிறது. இந்த சீலை அப்படிங்கிறது திரைச்சீலையை குறிக்கக்கூடியது. சிலை அப்படின்னா வில் அப்படின்ற ஒரு பொருளும் இருக்குது. Option B. அடுத்து நகை அப்படின்னு சொல்லும்போது புன்னகை, பொன்னகை. புன்னகை அப்படின்னு சொல்லுவாங்க. பொன்னகைனா தங்கத்தாலான நகை. Option B. அடுத்து முறைமை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முறைமை அப்படின்னு சொல்லும்போது கட்டளை. இன்னொன்று என்னது அப்படின்னா உரிமை. அடுத்ததாக படி அப்படின்னு சொல்கிறாங்க. படி அப்படிங்கிறது முகத்தல் அளவை இருக்குல்ல ஒரு உலக்கு, அதையும் நம்ம வந்து படின்னு தான் சொல்லுவோம். மாடி படியும் என்ன சொல்லுவோம், படின்னு தான் சொல்லுவோம். அடுத்து அடைப்புக்குள் இருக்கக்கூடிய சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. சீர்காக்கும் அப்படின்னா செந்தமிழர், செந்தமிழை செங்கரும்பை செந்தமிழர் சீர்காக்கும் அப்படின்னு சொல்லி வரும். நந்தா விளக்கணைய நாயகியன்னு வரும். அடுத்து அடைப்புக்குள் இருக்கக்கூடிய சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தவண்டை அப்படின்றது ஒரு இசைக்கருவி. அது வந்து பெரிய உடுக்கை என்ன சொல்லுவோம் அப்படின்னா தவண்டைன்னு சொல்லுவோம். இப்போ ஆப்ஷன் பி. அடுத்து அடைப்புக்குள் இருக்கக்கூடிய சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தளிர்பூ அப்படின்னா தளிர் பூங்கொடிகளும் விளைநிலங்களும் மனதை கொள்ளையடிக்கின்றன. இங்கே பார்த்துங்க, பணத்தை தர மறுக்கின்றன, இதெல்லாம் வராது. மனதை செலவு செய்கின்றனன்றதும் வராது. தளிர் பூங்கொடிகளும் விளைநிலங்களும் மனதை கொள்ளையடிக்கின்றன, ஆப்ஷன் பி. அடுத்து அறிவை விட முக்கியமானது கற்பனை திறன். டேஷ் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருக்கிறதோடு முடிந்து விடுகிறதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அறிவு அப்படின்றது ஏனெனில் அப்படிங்கிறது இந்த இடத்துல இணைப்பு சொல்லாக வரும். இப்போ ஆப்ஷன் ஏ. அடுத்து காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். டேஷ் அவர் எளிமையை விரும்பியவர். ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். Option B. அடுத்து சரியான வினாச்சொல். முதலாழ்வார்கள் டேஷ் எத்தனை பேர்? முதலாழ்வார்கள் எத்தனை பேர்? அந்தாதி என்றால் என்ன? வினாச்சொல் என்னது அப்படின்னா என்ன? இந்த பூவை தொடுப்பது, இந்த பூவை தொடுப்பது எப்படி? இந்த பூவை தொடுப்பது எப்படி? Option D. அடுத்தது செகண்ட். அடுத்தது அந்தாதி என்றால் என்ன? சரியான வினாச்சொல் அந்தாதி என்றால் என்ன? Option B. அடுத்து இந்த பூவை தொடுப்பது எப்படி? இந்த பூவை தொடுக்கிறது எப்படி அப்படி, அல்லது தொடுத்தது யாருன்னு கேட்கலாம். ஆனால் தொடுப்பது எப்படின்னு தான் கேட்பாங்க. Option D. அடுத்து பொருத்தமான காலம் அமையுமாறு எழுதுக. டேஷ் நாங்கள் நேற்று கடற்கரைக்கு டேஷ் சென்றோம். நேற்றுன்னு சொல்லிட்டாங்க. நமக்கு இத்தி தீருன்னு வந்தால் தான் இறந்த கால இடைநிலை. அப்போ சென்றோம். அடுத்து நாங்கள் கடற்கரைக்கு சென்றோம், இதுவும் இறந்த காலம். பொருந்தாத இணையை தேர்க. பாடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வு வந்தாலே எதிர்காலம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாடுவான், ஆக்சுவலி பாடுவான் அப்படின்றது கரெக்டாக சொல்லணும். பொருந்தாத இணைன்னு சொல்லக்கூடாது, இது பொருத்தமான இணை. பாடுவான்னு வந்தாலே இவ்வு இப்பும் இவ்வு எதிர்கால இடைநிலை. அப்போ இங்கே எதிர்காலம்னு இங்கே தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் பி. அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. தலை முறைன்னு தான் சொல்லுவோம். தலை சிறை, தலை குறைன்னுலாம் சொல்ல மாட்டோம். அப்போ ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வி பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. இலை இலை சாப்பாடு, இலை இலைன்னு சொல்லுவாங்க, இலை இலைன்னு சொல்ல மாட்டாங்க. Option B. எண்ணெய் அப்படின்னா எண்ணெய். ஊரிலிருந்து வந்தியா அப்படின்னா ஊரிலிருந்து வந்தாயா. Option B. அடுத்து உடன்பாடு மற்றும் எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக கூறும் இடங்களில் என்ன வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு உடன்பாடு மற்றும் ஒரு எதிர்மறை கருத்துக்களை சொல்ல வேண்டிய இடங்கள்ல என்ன வரும் அப்படின்னா அரை புள்ளி வரும். நிறுத்தற்குறிகள் கிளாஸ் வரும்போது நம்ம அதை பார்க்கலாம். அடுத்து சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இவை எல்லாமே ஐந்து திணைகள். ஐந்து திணைகள் பக்கத்தில் கமா போட்டிருக்காங்க. அடுத்ததாக கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. கற்றது கைமண் அளவு கமா, கல்லாதது உலகளவு. இது ரெண்டுமே வந்து சொல்கிறதுனால இதுக்கு என்ன வருது? மேற்கோள் குறி வருது. Option C. அடுத்து மன்னார்குடியினுடைய மருவு என்னது? மண்ணை. அடுத்து கோயம்புத்தூரினுடைய மருவு கோவை. நீ விளையாடவில்லையா அப்படின்ற வினாவுக்கு கால் வலிக்கும், நான் விளையாண்டா எனக்கு கால் வலிக்கும் அப்படின்னு நடக்க போகிறத சொல்கிறதுக்கு பேர் உருவது குரல் விடை. Option A. அடுத்து சிப்ஸ் அப்படின்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் வந்து சில்லுகள் அப்படின்னு அர்த்தம். Option B. Tamil புத்தாண்டில் அனைவரும் சந்தோஷமாக இருந்தனர். சந்தோஷம் அப்படின்னா மகிழ்ச்சியாக இருந்தனர். Option A. அடுத்து கடை தெரு எங்குள்ளது அப்படின்ற வினாவுக்கு வலப்பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சுட்டி கூறுவதற்கு பேர் சுட்டு விடை. Option C. உனக்கு கதை எழுத தெரியுமா அப்படின்ற வினாவுக்கு எனக்கு கட்டுரை எழுத தெரியுமா, அதற்கு இனமான இன்னொரு விஷயத்த சொல்கிறதுக்கு பேர் இனமொழி விடை. Option D. நீ பள்ளிக்கு போவாயா அப்படின்ற கேள்விக்கு போவேன் அப்படின்னு சொன்னால் அது நேர்விடை. போக மாட்டேன் அப்படின்னு மறுத்து பேசினா அது மறைவிடை. நீயே போ அப்படின்னு சொன்னால் அது ஏவல் விடை. இங்கே கொடுத்துருக்கிறது நேர்விடை. அடுத்து டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் அப்படின்னு சொல்கிறது சொத்து பரிமாற்ற சட்டம். Option A. அடுத்து பாருங்கள், அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள்ன்றது வந்து 11, 12ஆம் வகுப்பு பழைய புத்தகங்களில் ஒரு இடத்துல கொடுத்துருப்பாங்க. ரெசிப்ட் அப்படின்னா பற்றுச்சீட்டு, டைரினா நாட்குறிப்பு, அடுத்து பேபிள் அப்படின்றது சம்பளப்படி. பேபிள் அப்படின்றது சம்பளப்படி. இங்கே சம்பளப்பட்டின்னு கொடுத்துருக்காங்க, சம்பளப்படி. அடுத்து உவமையால் விளக்கப்படக்கூடிய பொருள். மலைமுகம் காணாத பயிர் மாதிரி என்ன செய்கிறது? முகமே வாடி இருக்கிறது, ஆப்ஷன் டி. அடுத்து உவமையின் பொருள் அறிந்து சரியான தொடரை தேர்வு செய்க. விழலுக்கு இழைத்த நீர் மாதிரி அப்படின்றது வந்துட்டு பயனற்ற செயல். அங்கே போய் தண்ணி போய் ஒன்றுமே ஆக போகிறதில்ல, அப்போ அது ஒரு பயனற்ற செயல். எவகை வாக்கியமான கண்டறி. சரியான இணைத்திருக்க. தன்வினை வாக்கியம். அவன் திருந்தினான், அவன் திருந்தினான், அவன் திருத்து வித்தான் அப்படின்னு சொன்னால் அது பிறவினை. சரிங்களா? அடுத்தது கோவலன் கொலையுண்டான் அப்படின்றது செயப்பாட்டு வினை வாக்கியம். கோவலன் கொலையுண்டான், கோவலன் கொலை செய்யப்பட்டான், சரியா? அல்லது கோவலனை கொலை செய்தனர், அதான் வந்து செயப்பாட்டு வினை வாக்கியம். அடுத்து கோவலனை வாளால் வெட்டினர் அப்படின்னு கொடுத்து இந்த செயப்பாட்டு வினை தொடரை என்ன செய்ய சொல்லியிருக்காங்க? வினை தொடராக மாற்றக்கொண்டு. கோவலன் வாளால் வெட்டுண்டான். இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒரு செயப்பாட்டு வினை தொடரை, அதாவது இது வந்து செய்வினை எப்படி அப்படின்னா, ஒரு எழுவாய் முதல்ல வந்திருக்கு, வாளால் வெட்டினர். அப்போ கோவலன் வாளால் வெட்டுண்டான், அது வினை தொடராக மாற்றிருக்கோம். வாளால் வெட்டுண்டான், வெட்டி கொல்லப்பட்டான் அப்படின்னு அந்த வினை தொடருது, ஆப்ஷன் டி. அடுத்தது பொய்கை ஆழ்வார் துன்பம் நீங்க வேண்டி பாமாலை சூட்டுகிறார் அப்படின்றதுக்கான சரியான வினா தொடருது. பொய்கை ஆழ்வார் எதற்காக பாமாலை சூட்டுகிறார்? Option C. அடுத்து விடைக்கேற்ற வினா. கரிகாலன் கல்லணையை கட்டினான், கல்லணையை கட்டியது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோட இந்த 100 கேள்விகள் முடியுது. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.